ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். மிகுந்த சந்தோஷம். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். தேவனால் பிறப்பது எல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படியாக நம்முடைய விசுவாசம் உலகத்தை ஜெயிக்க முடியும். நம்முடைய விசுவாசத்தினாலே உலகத்தில் உள்ள எல்லா நாம் வாழ்கிற இந்த பாவமான அல்லது துன்பம் நிறைந்த அல்லது பிரச்சனைகள் நிறைந்த இந்த உலகத்தில் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில உலகத்தை நாம் ஜெயிக்க முடியும். உலகத்தில் உள்ள எல்லா துன்பங்களையும் பிரச்சனைகளையும் நம்முடைய விசுவாசத்தினாலே, தேவன் மேல் உள்ள விசுவாசத்தினாலே, தேவன் மேல் வைக்கக்கூடிய விசுவாசத்தினாலே உலகத்தை ஜெயிக்க முடியும். தேவனால் பிறப்பது எல்லாம் உலகத்தை ஜெயிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்களும் நானும் தேவனால் பிறந்து, ஆமென், தேவனால் நாம் இதுவரைக்கும் ஜீவித்து கொண்டிருக்கிறோம். அவர் நமக்காய் ரத்தம் சிந்திருக்கிறார். அவருடைய இரத்தத்தினாலே நாம் உலகத்தை ஜெயிக்க முடியும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you.